கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் திறக்கப்படும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எங்க போனாலும் கதவுகள் அடைக்கப்படுகிறது. என்ன செய்தாலும் கதவுகள் அடைக்கப்படுகிறது. இது ஒரு கடைசி காலம். கடைசி நாட்களில் கதவுகள் அடைக்கப்படும். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய போகிறார். பிசாசு அடைச்ச கதவுகளை, மனுஷங்க அடைச்ச கதவுகளை கர்த்தர் திறக்க போகிறார். கர்த்தர் திறந்தால் ஒருவனும் அதை அடைக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. திறந்த வாசலை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், ஒருவனும் அதை அடைக்க முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இது வரைக்கும் நீங்க முன்னேற விடாதபடிக்கு தடை பண்ணப்பட்டிருக்கிற கதவுகள் எல்லாம் திறக்க போகிறது. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நிறைய கதவுகளை நம்ம பார்க்க முடிகிறது. முதல் முதலான கதவு நோவாவுடைய பேழையுடைய கதவு. நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் பேழைக்குள்ள அனுப்பிட்டு கர்த்தர் கதவை அடைத்தார். ஒருவனும் திறக்கக்கூடாதபடிக்கு கர்த்தர் அடைத்தார். ஏன் கர்த்தர் அடைத்தார் தெரியுமா? ஒரு வேளை நோவா மனம் இறங்கி அந்த கதவை திறந்துடக்கூடாது, நோவாவாலேயே திறக்க முடியாதபடிக்கு கர்த்தர் கதவை அடைத்தார். கர்த்தர் திறந்தால்தான் அந்த பேழையினுடைய கதவே திறக்கப்படும். கர்த்தர் திறக்கிறார். இன்னைக்கு மனுஷங்க அடைச்ச கதவை எல்லாம், பிசாசு அடைச்ச கதவை எல்லாம் கர்த்தர் திறக்கிறார். இங்க ஒரு கதவு, வெண்கல கதவு. ஏசாயா 45வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற புதையலை கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுக்கிறார். சமீபத்தில் ஒரு தேவனுடைய மனுஷனுடைய வீடு பிரதிஷ்டைக்காக நான் கடந்து சென்றிருந்தேன்.
அவர் வீடுடைய எல்லா கதவுகளும் இரும்பினால செய்யப்பட்டிருந்தது. ஆனால் பார்க்கறதுக்கு மரம் மாதிரி இருந்துச்சு, இரும்பு கதவுகள். நான் கேட்டேன், இது வரைக்கும் இரும்பு கதவுகள் பெருசாக நான் பார்க்கல, மரம் மாதிரியே இருக்கு இரும்பு கதவுகள். அவர் சொன்னார், இது ரிமோட்டில் இயங்குகிற கதவு பிரதர். நான் ஃபாரின்லேருந்தே இந்த கதவை திறக்க முடியும், ஃபாரின்லேருந்து இந்த கதவை பூட்ட முடியும். இப்பந்தான் இரும்பு கதவுகள், ஆனால் அந்த காலத்தில் வெண்கல கதவுகள். இன்னைக்கு எதெல்லாம் பூட்டப்பட்டிருக்குதோ, உங்களால் திறக்க முடியாத வெண்கல கதவுகளை கர்த்தர் திறந்து ஆசீர்வாதமான காரியத்தை கர்த்தர் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். திறக்காத கதவுகள் எல்லாம் திறக்கப்படும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், மத்தேயு 7:7, தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த காரியம் அடைப்பட்டிருக்குது, கதவுகள் எல்லாம் க்ளோஸ் ஆகிருக்குது, என்ன பண்ணுறது, வழியே இல்லை, உள்ள உட்காந்து முழிச்சிட்டு இருக்கிறோம். கர்த்தர் சொல்றாரு, புதிய கதவுகள் திறக்கும், புதிய கதவுகள் திறக்கும். நம்ம செய்கிற ஒரு பெரிய தப்பு என்னன்னா, ஒரே ஒரு கதவு அதை தான் தட்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் பின்னாடி கதவு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கதவுகள், உங்களுக்காக நிறைய கதவுகளை கர்த்தர் திறக்க போகிறார். கொலோசியர் 4:4 படி நிறைய கதவுகள் திறக்கப்படுகிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனை, அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படட்டும், பூட்டப்பட்ட கதவுகள் திறக்கப்படட்டும், திறந்த கதவுகள் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் கதவுகளை திறப்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.